வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை தான் பார்க்க போறோம். இந்த நெல் ரகத்தோட பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா சோனான்னு சொல்லுவாங்க. ஸோ தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகம் தான் இந்த RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவங்களை பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நடவு செய்யறதுக்கு நம்மளுக்கு முக்கியமா 3 விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட 3 அம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல விலை விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம், அது மட்டும் இல்லாம நல்ல மகசூல் தரக்கூடியது, சமையலுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கக்கூடியது. இது பாத்தீங்கன்னா 3. ஸோ இதனோட ஒரு ஸ்பெஷலான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ நெல் ரகங்க. இது வந்து சுகர் பேஷண்ட் இருக்கவங்க இந்த நெல் ரகத்தோட அரிசி சாப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட முழுமையான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து 125 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராயிடுங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கருக்கு மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா 45 மூட்டையில இருந்து அதிகபட்சமா நீங்க 50 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாம். நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. ஒரு ஏக்கருக்கான விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்துக்கு குறைந்த ஒரு செலவே தான் ஆகும், உங்களுக்கு அதிகமா செலவாகாது. சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை, சொர்ணவாரி, நவரைக்கு ஏற்ற நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை இந்த போகத்துக்கு நாத்து விட்டுருக்காங்க. ஸோ அப்படி யாரெல்லாம் நாத்து விட்டுருக்கீங்களோ அவங்களாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ ஒரு ஹெக்டருக்கு எவ்வளோ டன்னேஜ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 டன்னுல இருந்து 6.5 டன் வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க ஒரு ஹெக்டருக்கு. இது ஹைபிரிட் சீட்ஸ் தானுங்க. நெல் ரகத்துல நெல் கதிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர் இருந்து 19 சென்டிமீட்டர் வரைக்குமே அதனோட நெல் கதிர் நீண்டமாவே இருக்கும். ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்க நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 18 நாள்ல இருந்து 22 நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இயந்திர நடவு செய்யற விவசாயிகள் பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 20 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்யணும். ஸோ 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1800 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். இதனோட தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட மெல்லிய தானிய அமைப்பு கொண்டு இருக்குங்க. அதனால சமையலுக்கு ரொம்பவே சுவையா இருக்கும். இந்த பாத்தீங்கன்னா நம்பர் 1ல இருக்கிற அரிசியாகவும் கூட பார்க்கப்படுது.
இந்த நெல் ரகத்துக்கான நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கருகலுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியும், புழு தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சிக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 15048ன்னு சொல்லக்கூடிய RNR இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட மிகவும் முக்கியமான அம்சங்களை பத்தி நம்ம ஃபுல்லா பேசிட்டோம். இந்த நெல் ரகத்தோட வர்த்தகமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களிலும் இந்த நெல் ரகத்தை எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா அரிசி ஆலைகளுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய இடம் பிடிச்சிருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை எந்தெந்த மாநிலங்கள்ல பயிர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள் எல்லாமே இந்த நெல் விரும்பி பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா JGL MDU 10க்கு 10ன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்லையும் இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த நெல் ரகத்துக்கு தூர்க்கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துல அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். இந்த நெல் ரகத்தின் அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் மற்ற நெல் ரகங்களை விட 20% பார்த்தீங்கன்னா கூடுதல் லாபம் தரக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை இதற்கு முன்கூட்டி பயிர் பண்ணியிருப்பீங்க. அவங்களோட மகசூல் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ விலையும் எவ்வளோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலை பாத்தீங்கன்னா நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம விவசாயத்தில் வரக்கூடிய நோய்கள் மற்றும் பூச்சிகள் மற்றும் எந்த பருவத்துல என்ன நெல் ரகம் நடவு செய்யலான்ற டவுட்டுகளையும் நீங்க அதுல டெக்ஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய பருவத்திற்கான நெல் ரகத்தோட வீடியோ பார்த்தீங்கன்னா நான் முன்கூட்டி போட்டிருக்கேன். ஸோ நம்ம யூடியூப் சேனல் இருக்கு, மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்க அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க, ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.